அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கந்தகுரு அறக்கட்டளை நடத்தும் எட்டாவது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து விருந்தினர்களும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்று இன்று எல்லாருமே வந்து பணம் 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 காசு துட்டு மணி மணி அப்படின்ற ஒரு இதெல்லாம் எல்லாருமே நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இதில் வந்து நம்மளுக்கு இந்த ராஜ நிலையில் இருக்கக்கூடிய எண்களை வைத்து நம்ம எப்படியெல்லாம் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஈர்க்க முடியும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக வைந்திருக்கக்கூடிய நமது தாந்திரிக சக்கரவர்த்தி குரு நாகராஜ் ஐயா அவர்களையும் அவருடைய அவருக்கு ஒரு சின்ன ஒரு உரையாடலே கொடுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து அவர் ஒரு குருநாதராக எங்களுக்கு வந்து தாந்திரிகத்தை கற்றுக் கொடுத்தவர். உண்மையிலேயே அவர் சொல்லிக் கொடுத்த அந்த வித்தை அப்படின்றது உண்மையிலேயே அருமையான ஒரு விஷயந்தான். இதில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் இது உபயோகமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லி அதுக்காகத்தான் நம்ம வந்து உருவேற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மிக அற்புதமாக சொல்லி கொடுத்துருக்கிறார். அதாவது இதில் ஒரு குழந்தை, அதாவது ஒரு கண குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்படின்னால் மட்டும்தான் அவர்களுக்கு ஒரு வசியத்தை நம்மளால் கொடுக்க முடியும். அதாவது இல்லீகல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள் நம்ம போகக்கூடாது, போனாலும் அங்கே வந்து சரியாக வராது, அதாவது பலன் அளிக்காது அப்படின்றதான் எங்களுக்கு கொடுத்த அந்த குரு போதனைகளே. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எங்களுக்கு கொடுத்த அந்த குருவாக இருக்கக்கூடிய எங்களுடைய குரு நாகராஜ் ஐயா அவர்களை முதல்ல நம்ம வந்து அவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நம்மளுடைய இந்த பாரம்பரியத்தை சிறப்பாக எங்களுக்கு வழிநடத்தி சரியான முறையில் எங்களுக்கு பாடம் கற்பித்து கொடுத்தவர் ஆனந்த் ஐயா அவர்களையும், மற்றும் எங்களுக்கு கேபி அப்படின்னாலே வல்லராஜன் சார் தான் முக்கியமாக எங்களுக்கு ஞாபகம் வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கைக்கு உதாரணமே அவர் தான். உன்னால் முடியும்பா, உன்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து அற்புதமாக எங்களுக்கு கொடுத்தவரே அவர் தான். அப்போ ஒரு ஜோதிட ஆஃபீஸ் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக அவரை போய் நம்ம வந்து சந்தித்து அவர்கிட்ட நம்ம படித்தோம்னாக்கா ஒன்றுமே தெரியலைனாலும் நீங்கள் ஜோதிட ஆஃபீஸ் போடுறதுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பார் அவர்.
அப்போ தன்னம்பிக்கைக்கு முக்கிய காரணமே எங்களுடைய வளராஜன் சார் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்ததாக இந்த எண் கணிதம் அப்படின்ற ஒரு விஷயம், இந்த அதாவது பதினஞ்சு வருட காலமாக இந்த ஜோதிட ஃபீல்டில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போக முடியலை. எங்கிட்டு போனாலுமே முட்டின மாதிரியும் மோதின மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா நம்மளே ஒரு ஜோசியர், நம்மளுக்கே ஒன்று புலப்பட மாட்டேங்குதா அப்படின்ற மாதிரியெல்லாம் எல்லாருமே திங்க் பண்ணுவாங்க. அதுலேயும் நானும் ஒருவன். இதில் இந்த விஷயங்களில் நாங்கள் இந்த ராஜநிலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போய் அவர் சொல்லி கொடுக்கும்போது உங்களுடைய ஃபோன் நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் எங்களுக்கு இந்த மிராக்கலான சில விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே வந்து நம்ம வந்து எடுக்கணும். யாராக இருந்தாலுமே, ஒரு ஜோதிடராக இருந்தாலும் ஒரு தலைகணம் அப்படின்றது யாருக்குமே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னால் தான் முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை யாருமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு ஒரு வழிகாட்டியாகத்தான் நம்ம வந்து செயல்பட வேண்டும். அதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விதை. அந்த நாடக மேடையில் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கதாபாத்திரமே அதுதான். அப்போ ஒரு வழிகாட்டியாகத்தான் நம்ம இருக்கணுமே ஒழிய நான் தான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு தெனாவட்டும் இருக்கக்கூடாது, ஒரு தலகணமும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது, எவ்வளவு பெரிய ஆட்களாக ஆனாலும். அதன் ரீதியாக எங்களுடைய ராஜ நிலையில இந்த எண்களை வைத்து எடுக்கும்போது உங்களுக்கு தொழிலில் மட்டும்தாங்க பிரச்சனையே இருக்குது அப்படின்னு தான் சொன்னார். மற்ற எல்லா விஷயத்திலையும் நல்லா இருக்குது, தொழிலில் தான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னோமே எல்லாருமே மிராக்கள் ஆகிட்டோம். ஏன்னா யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த இங்கே கிடைக்குதே அப்படின்றத நம்ம வந்து உள்ளே போய் ஆய்வு செய்ய ஆரம்பித்தோம். இப்போ ஆய்வு செய்ய ஆரம்பித்து சில விஷயங்களை நாங்கள் மிராக்கலாக வந்து எடுத்து பயன்படுத்தி அதன் பிறகு வாடிக்கையாளருக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். என்னுடைய சேனல் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அதில் பார்த்தீங்கனாலே எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது வெற்றிப்படிகள் அப்படின்ற சேனலில் என்னுடைய தனிப்பட்ட அந்த வீடியோக்களை நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் ஒவ்வொரு நம்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த மாதிரியான பலன்களை நம்மளுக்கு வந்து அளிக்கும் அப்படின்றத அனுபவ ரீதியாக அற்புதமாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து இன்னைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ராஜநிலை எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அற்புதமான நண்பர்கள்லாம் இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். ஏதோ சார் சொல்கிறாரு நம்ம பாட்டுக்கு வாங்கி வச்சுக்கிட்டு போயிடலாம், அது பாட்டுக்கு வேலை செய்ய அப்படின்னா அங்கே வந்து வேலை செய்யாது. முதல்ல அதை சரியாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும். எப்படி சார் பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் தினசரி. எப்படி சார் ஆக்டிவேட் பண்ணுவீங்க அப்படின்னாக்கும் அதுதான் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஃபோன் நம்பர்லையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வண்டி வாகனத்திலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வண்டி வாகனங்கள், அடுத்து நம்ம போடக்கூடிய பாஸ்வேர்டு எண்கள். நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஃபோனில் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வருவோம். அது வந்து நம்பர் லாக் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொருத்தவங்க. ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கும் பேட்டர்ன் லாக் போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம எடுத்துட்டு நமக்கு உரிய நம்பர்களை நாம் பயன்படுத்தினால் நமக்கு நல்ல விஷயங்களை நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். இது பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் தாட் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னாக்கும் நெகட்டிவ் தாட் உள்ள ஆட்கள் தான் நம்மளை சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இது எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜோதிடராக யாராவது இருக்காங்க அப்படின்னாக்கும் அவரை சுற்றி ஜோதிட நண்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. மற்ற டாக்டரோ அல்லது வக்கீலோ இந்த மாதிரி ஆட்கள் யாரும் அங்கே வந்து சேர மாட்டாங்க. எந்த விஷயம் இருக்கிறதோ அதை சார்ந்த விஷயங்கள் தான் இங்கே ஒன்று சேரும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், இந்த பாசிட்டிவ் எனர்ஜிகளை நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கும் நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள விஷயங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குன்றதுனால தான் இந்த இயற்கை சக்தி வாய்ந்த எண்கள் அப்படின்றது இந்த ராஜநிலையில் இருக்கிறது. அதில் எடுத்து நம்மளுக்குடைய அந்த ராஜநிலை சார்ந்து ஜாதகத்தை வைத்து எடுக்கக்கூடிய எண்களை நாம் வைத்து அதை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே நம்மளுக்கு வரும். இதில் முக்கியமாக இது பொதுவான பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பணத்தை ஈர்க்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த எண்கள் மூலமாகவும் நமக்கு இருக்கிறது. அதாவது ஒருத்தர் பணம் கொடுக்கல, அந்த பணத்தை நம்ம வாங்கணும், அந்த பணம் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்துக்கங்களா. அந்த ஒயிட் ஷீட்டை எடுத்து அதில் வந்து ப்ளஸ் மாதிரி ஒரு கோடை போட்டு, அதாவது சிலுவை மாதிரி ஒரு கோடை போட்டுக்கங்க. அந்த கோடை போட்டு நாலு மூலையிலையும் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இந்த நாலு மூலையிலையும் தொண்ணூற்றி ரெண்டு எழுதி நாலு மூலையில எழுதிட்டு நான் அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கும் ஒரு எட்டு மிளகு எடுத்து அதுக்குள்ளே வச்சு அதை எடுத்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த பணத்தை நீங்கள் கேட்க போனீங்க அப்படின்னாக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கூட ஏதாவது முடிந்த அளவுக்கு அவர்கள் கொடுப்பார்கள். இது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுவே வந்து எதிரிகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னாக்கும் அதற்கும் சில எண்கள்லாம் இருக்குது. அது எந்த மாதிரி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ளஸ் போட்டு double eight double eight double eight அப்படின்ற எண்களை நீங்கள் அந்த நாலு கட்டத்திலையும் நீங்கள் வந்து எழுதி அதையும் நீங்கள் ஒரு எட்டு மிளகுகளை எடுத்து அதுக்குள்ளே வச்சு அதையும் நீங்கள் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்க அப்படின்னாக்கும் அந்த எதிரிகள் அப்படின்ற தொல்லைகள் நம்மளிடமிருந்து நீங்கி அவர்களே நம்மளுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு தோரணையும் கொண்டு வரும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளுக்கு வந்து எண்களில் ஈர்க்கக்கூடிய, அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய எண்கள், அடுத்து தொழிலை ஈர்க்கக்கூடிய எண்கள், அடுத்து நம்மளுக்கு எதிரிகளை வீழ்த்தக்கூடிய நம்பர்கள், இப்படி ஒவ்வொரு எண்கள்லையும் விஷயங்கள் இருக்கிறது. அதை நாம் எடுத்து அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். இதை வந்து நம்ம எடுத்து உடனே ஃபோன் நம்பரில் போட்டு பயன்படுத்தலாமா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். அது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய எண்களை பார்த்து, கிரகங்களை பார்த்து அதில் இருக்கக்கூடிய கிரக எண்களை நம்ம எடுத்து அதை வைத்து நம்ம பயன்படுத்தும் போது, ஏன்னா உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம லைஃப் லாங் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கக்கூடியது. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னாக்கும் நம்பரை பார்த்தீங்கன்னாக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன், இருபது வருஷமாக வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்காக நம்ம வந்து மாற்றி மாற்றி நம்ம வர நம்பர்களை நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு முறை நம்ம மாற்றுறோம் அப்படின்னாக்கும் அதை நம்ம சரியாக நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னாக்கும் அதை நம்ம கோடு போட்டால் நீங்கள் ரோடு போடுற மாதிரி இருக்கணும். நம்ம கோடு போட்டால் அழிச்சிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்க மாதிரி ஆட்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இதில் விஷயங்கள் நடக்கலை அப்படின்றதான் ரொம்ப பேர் சொல்கிறாங்க. இந்த நடக்கவே நடக்கவே இல்லை அப்படின்னாக்கும் அது நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். ஒவ்வொருத்தவங்க ஒரு வாரத்திலேயே நடக்குது சார், அற்புதமான பலன்களை தெரியுது, மிராக்கலாக இருக்குங்க சார். ஒருத்தருக்கு நம்பர் மாற்றி கொடுத்தோம், நம்பர் மாற்றி கொடுத்த உடனே வந்து உறவுகள் வந்து பேசுகிறதே கொஞ்சம் வித்தியாசங்கள் வருதுங்க. அதாவது உறவுகள் பேசும்போதே முதல்ல வந்து அவாய்ட் பண்ணி பேசின ஆட்கள் எல்லாருமே வந்து இந்த நம்பரை மாற்றி இந்த நம்பர்லேருந்து பேசும்போது அந்த உறவுகளே நம்மள்கிட்ட கொஞ்சம் பாசமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்குது சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த எண்களில் வந்து எதிரிகள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறது கூட, அந்த எதிரிகள் அதாவது பணம் கொடுக்கணும் ஒருத்தருக்கு நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த கடனை கேட்கக்கூடிய ஆள் கூட கொஞ்சம் தயக்கப்படுறாங்க. சார் என்ன சார் இப்படியெல்லாம் நடக்குதா, நடக்கும் சார் அப்படின்லாம் அவங்களே ஒத்துக்கிறாங்க. இந்த எண்களை மாற்றின பிறகு இந்த எண்கள்ல இருந்து நம்ம வந்து பழைய நம்பர்ல நம்ம வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார். ஆனால் வந்து நம்ம வந்து ஃபோனை எடுக்கிறதுக்கு ஒரு பயமாகவே இருக்குது. ஆனால் இந்த புது நம்பர்லேருந்து நம்ம வந்து கூப்பிட்டு பேசும்போது அவர்களே சரிப்பா நீ எப்போ உனக்கு சௌரியமாக இருக்கோ கொஞ்சம் பார்த்து வேகமாக கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு ஆறுதலாக இருக்கிறது. அதாவது ஒரு தற்கொலை எண்ணத்தோடு இருந்த நபர் இந்த அளவுக்கு மாற்றி பேசும்போது அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும்போது அதுவும் அவர்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு நிலையைத்தான் கொடுக்குது. அதனால இந்த எண்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதான் இங்க விஷயமாகவே இருக்கிறது. அப்போ இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எண்களை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்மளுக்கு இந்த தொழில் ரீதியான விஷயங்கள் மெயினாக வந்து தொழில் வேலை இதுதான் உங்களுக்கு வந்து மெயின். அது வந்து நம்மளுக்கு கிடைக்கல, கே வேலைக்கு எங்கே போனாலுமே நிற்க மாட்டேங்குது சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவர்கள் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு இந்த மாதிரி விஷயங்களை அங்கே எடுத்து அதில் எழுதி அதை வந்து நம்ம வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு மாற்றங்கள், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து ஃபோன் நம்பரில் மாற்றணும் அப்படின்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னாக்கும் இதற்கு சில மந்திரங்கள்லாம் இருக்குது. இது தனியாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது நீங்கள் வந்து ஃபோன் காலில் வந்து நீங்கள் கேட்டிங்கனாக்கும் அதுக்கு உண்டான விஷயங்களை நாங்கள் சொல்லுவோம். சரிங்களா? இந்த இதை விஷயத்தை நீங்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுடைய அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில் அப்படின்ற பார்க்கும்போது உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது தொழிலுக்காக நம்ம போகிறோம், வேலைக்காக ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் அந்த இன்டர்வியூவில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அட்டன் அட்டன் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்காது. போயிட்டு வாங்க நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போகும்போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் அங்கே வந்து மெசேஜ் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்ததாக இந்த இருபத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு நம்பரையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த இருபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் நம்ம கையில் வைத்திருந்தோம் ஆனாக்கும் நம்மளை சுற்றி ஆட்கள் எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கார்.
அதாவது ஒரு நண்பர்களாக இருக்கட்டும், நம்ம தொழில் சார்ந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இந்த எண்களை நம்ம வந்து வைத்து நம்ம அதை நம்ம பாக்கெட்டில் எழுதி வச்சிருந்தோம்னாக்கும் நம்மளை சுற்றி நாலு பேர் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே உருவாகும். இப்படி எண்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் உங்களுக்கு நம்பர்கள், செல்போன் நம்பர்கள் தேர்வு செய்ய வேண்டும். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எண்கள் எல்லாமே வந்து நீங்கள் நார்மலாக ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போனீங்கனாலே அந்த நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு எண்கள் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் எடுத்து அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? இப்போ எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற ஒரு நம்பர் மிகவும் பிரபல்யமாகவும் நல்லா ஒரு ரீச் ஆகி போயிட்டு இருக்கு. அந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற எல்லாருமே பயன்படுத்தலாமா அப்படின்ற கேள்விகள் மெசேஜிலே வந்துட்டு இருக்கு, நேராக கூப்பிட்டும் கேட்குறாங்க. இந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற ஒரு நம்பரை யார் பயன்படுத்தினாலும் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்த வேண்டும். அந்த எண்பத்தெட்டு அப்படின்ற நம்பருக்குள்ள நம்ம உள்ள போனோம் அப்படின்னாக்கும் நேர்மையாகவும் நீதியாகவும் மனச்சாட்சிக்கு கொஞ்சம் பயந்து தான் அங்கே வந்து வேலை செய்யணும். நம்ம பாட்டுக்கு போனோம் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுத்து ஏதாவது ஒரு எப்படியாவது சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போகக்கூடாது. அதற்கு நீதி நேர்மை இப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம இருந்து அதை வச்சு தான் நம்ம வந்து அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற நம்பர் நல்ல ஒரு ரீச் ஆகும். உங்களுடைய தொழில் வளத்திலிருந்து எல்லா வளத்தையுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக மேன்மைப்படுத்தும். நம்ம பாட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு இல்லீகல் வேலையில் ஏதாவது இறங்கி ஏதாவது பிரச்சனையில போய் சிக்கிக்கிட்டோம்னாக்கும் முடிச்சு கட்டிடும் எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர். அப்போ இந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற நம்பர்களை யார் பயன்படுத்தினாலும் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும் அப்படின்றதான் என்னுடைய கேள்வி, அதாவது என்னுடைய பதில். சரிங்களா? எல்லாருமே எண்பத்தெட்டு பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நார்மலாக நீங்கள் வந்து ஒரு வண்டி ஆகலை, நம்மளுக்கு இந்த வண்டி டூ வீலர் நம்மளுக்கு வந்து செட் ஆகலை, பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னாக்கும் அதற்கு நீங்கள் வந்து முன்னாடி அந்த எண்பத்தெட்டு ஸ்டிக்கரை வாங்கி நீங்கள் ஒட்டிக்கலாம். ஒரு கார் வச்சுருக்கீங்க, உடனே நம்ம வந்து மாற்ற முடியாது அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு வந்து காரில் வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். இது வந்து நம்மளுடைய அதாவது ஒரு வண்டி வாகனத்தில் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இதுவே நீங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது அது உங்களோட சேர்ந்தது. அதாவது நம்ம வைத்திருக்கக்கூடிய நம்பர் நம்மளுடைய பாக்கெட்டில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது நம்மளோட சேர்ந்து இருக்கும். ஒரு துணியோட சேர்ந்து அந்த ஃபோனும் நம்மள்கிட்ட எப்பயுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இதய துடிப்பது போல் டெய்லி நம்மளுக்கு வந்து அது அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். யார் ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே அடிக்கத்தான் பார்க்கும். அப்போ அந்த விஷயம் நமக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்றதான். இதில் வந்து ஐந்து விஷயங்களாக நம்ம எடுக்கிறோம். எந்த விஷயத்தில் இந்த எண்பத்தி எட்டு இருக்கிறதோ அதை சார்ந்த ஒரு விஷயங்கள் அங்கே வந்து வளர்ச்சியை கொடுக்கும். நன்றாக இருந்தால் வளர்ச்சியை கொடுக்கும், அங்கே சரியில்லை அப்படின்னாக்கும் வீழ்ச்சியை தான் கொடுக்கும். அதனால யார் எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு பயன்படுத்தினாலும் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்கள். அப்படி என்னால் பயன்படுத்தி இந்த மாதிரி இருக்குங்க சார், இதுக்கு என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் அவர்களுக்கு சரியான ஒரு கடைசி காலத்தில் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியாக செய்ய வேண்டும். அப்படி இல்லை எங்கள் வீட்டில் யாருமே பெரியவங்க இல்லை சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து அனாதை ஆசிரமத்திற்கு அல்லது நீங்கள் வந்து பெரியவர்கள், அதாவது அனாதை ஆசிரமம் இல்லது ஆட்கள், அதாவது பெரிய ஆட்கள்லாம் ஒரு இதில் இருப்பாங்க, அவங்களுக்கு முதியோர் இல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய் உங்களால் முடிந்த ஒரு உதவியை நீங்கள் செய்யும்போது இந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற நம்பர் இன்னும் மிராக்கலான விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடும் என்பதை இந்த வீடியோ மூலம் எல்லாத்துக்குமே தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ என்னுடைய என்னைய நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் என்னுடைய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு இருபத்தி ஒம்பது இந்த எண்ணுக்கு என்னைய ஃபோன் பண்ணிங்கனாக்கும் முடிந்தால் எடுப்போம், முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மெசேஜாக போட்டு விடுங்க. உங்களுடைய செல்ஃபோன் நம்பராக இருக்கட்டும் அல்லது வண்டி எண்ணாக இருக்கட்டும், இதற்கு உண்டான பலன்கள் அறியணும் அப்படின்னாக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜாக போட்டு விடுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான விஷயங்கள் உடனடியாக வரும். எதுவும் நீங்கள் வந்து எடுக்கலை, ஃபோன் எடுக்கலைன்றது தவறுதலாக நினைக்க வேண்டாம். வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய கேள்விகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஏதாவது ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த நம்பரை மாற்றணும் அப்படின்னு எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கும் என்னுடைய வாட்ஸ்அப்லேயே உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பணும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர், வண்டி நம்பர், அடுத்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்கள், இதையெல்லாம் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் ஆல்ட்ரேட் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து கொடுப்போம். அதுவும் இல்லாமல் ஒரு ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுப்போம். அந்த நம்பர் நீங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் அந்த இடத்துலையே உங்களுக்கு அந்த நம்பர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நாங்கள் விஷயங்களை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லோருமே இந்த ராஜ நிலை மூலமாக பயன்பெற்று வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்றதா எங்களுடைய நோக்கமே. சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.